குடிக்க தண்ணீர் இல்லாமல் இருக்கும் இந்த இரண்டு பேரில் யார் சீக்கிரமாக இறந்து விடுவார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆன்சர் ஏ, பாலைவனத்தில் அதிக நேரம் தண்ணீர் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. இந்த மூன்று பேரில் இந்த சிறுவனுடைய தந்தை யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆன்சர் பி, இந்த இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான தழும்பு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஐந்து பேரில் ஒருவர் மட்டும் உயிருடன் இல்லை. அது யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆன்சர் 1, கண்ணாடியில் அந்த பெண்ணின் உருவம் தெரியவில்லை. ஆபத்தில் இருப்பவர் யார்? ஒருவருக்கு கண்கள் தெரியாது, மற்றொருவர் பாட்டு கேட்டுக்கொண்டு தண்டவாளத்தை கடக்கிறார். இதில் ஆபத்தில் இருப்பவர் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆன்சர் பி தான். இவருக்கு ட்ரெயின் வரும் சத்தம் கேட்காது. இந்த இரண்டு பெண்களில் யார் முட்டாள் பெண் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அறிவு சார்ந்த வீடியோக்களை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.